நம்ம கதையின் பெயர் தெனாலிராமனும் திருடர்களும். ஒரு அழகான நிலா இரவில் தெனாலிராமனின் தோட்டத்திற்குள் இரண்டு வேடிக்கையான திருடர்கள் நுழைந்தனர். இங்கே நிறைய தங்கம் இருக்கும் என்று ஒருவன் மற்றவனிடம் மெதுவாக கிசுகிசுத்தான். ஜன்னல் வழியே இதை பார்த்த தெனாலிராமன் புன்னகைத்தார். ஓ, இவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று மனதுக்குள் நினைத்துக்கொண்டு ஒரு அருமையான திட்டத்தை போட்டார். தெனாலி தன் மனைவியிடம் சத்தமாக, திருடர்கள் பயம் அதிகமாக உள்ளது. நம் நகைகளை எல்லாம் இந்த பெட்டியில் வைத்து பத்திரமாக மறைத்து வைப்போம் என்றார். நாம் அதை தோட்டத்து கிணற்றுக்குள் போட்டுவிடலாம். அங்கே அது மிகவும் பாதுகாப்பாக இருக்கும் என்று அவர் மேலும் கூறினார். திருடர்கள் காதுகளில் இது தேனாக பாய்ந்தது. பிறகு தெனாலிராமன் ஒரு பெரிய பெட்டியை தூக்கிக் கொண்டு வந்து டொபேர் என்ற பெரிய சத்தத்துடன் அதை கிணற்றுக்குள் போட்டார். தண்ணீர் மேலே சிதறியது. ஆஹா, புதையல் என்று திருடர்கள் மகிழ்ச்சியில் துள்ளினர். அவர்கள் ஒரு வாளியை எடுத்து கிணற்றிலிருந்து நீரை வேகமாக இறைத்து வெளியே ஊற்ற ஆரம்பித்தனர். விடிய விடிய அவர்கள் நீர் இறைத்தனர். கிணற்று நீர் முழுவதும் தெனாலியின் அழகான தோட்டத்திற்கு பாய்ந்து செடிகளுக்கு உயிர் கொடுத்தது. அவர்கள் மிகவும் களைத்து போனார்கள். சூரியன் உதித்ததும் அவர்கள் பெட்டியை வெளியே எடுத்தனர். ஆவலுடன் அதை திறந்தால் உள்ளே வெறும் பளபளப்பான கற்களும் பாறைகளும் மட்டுமே இருந்தன. அவர்கள் ஏமாந்து போனார்கள். நன்றி, வணக்கம். தெனாலிராமனும் திருடர்களும்.